Hello friends, kalan sixty five recipe பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இரநூறு கிராம் காளானை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதே மாதிரி கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டுங்க. சீரகத்தூள் ரொம்ப போட்டாதீங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மிளகுத்தூள் கால் ஸ்பூன் போட்டு லேசாக தண்ணி தெளித்து நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வரலைன்னா லேசாக தண்ணி தெளிங்க, ரொம்ப தெளிச்சிடாதீங்க. நம்ம காளான்ல ஈரப்பதம் இருக்கும். அரை மணி நேரமாக ஊறினதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்ப ஃப்ளிம்லேயும் வச்சிடாதீங்க, ஹை ஸ்பீட்லேயும் வச்சிடாதீங்க. நார்மலில் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு kalan sixty five recipe ready. எல்லா காளானுமே சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.